பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
ED அதற்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன அப்படி என்ன கூட்டணின்னு தெரியல, ரொம்ப இணைஞ்சு பிணைஞ்சு இருக்கு. அதனாலேயே ஈடினாலேயே கைது செய்யப்பட்டு அமைச்சர் பதவியை இழந்து ரொம்ப நாள் இலாக்கா இல்லாம அமைச்சராகி இப்ப எம்எல்ஏ பதவியோட இருக்கிறார் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், அதுவும் புழல் சிறையில். அடுத்தது பார்த்தோம்னா இதே பொன்முடி அவர்களோட இதுலயும் ED நுழைஞ்சதை பார்த்தோம். நிறைய திமுக அமைச்சர்களோட வழக்குல ED வந்து தானா வந்து கோர்ட்லயே கேஸ் போட்டிருக்காங்க, நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு jagathratchagan திமுகவோட MP திரு jagathratchagan அவர்களோட அதுல வந்து 89 கோடி சொத்தை அட்டாச் பண்ணதும் இல்லாம 900 கோடி வந்து ஃபைன் போட்டதா பார்த்திருக்கோம். அந்த நியூஸ் வந்து ED தனது சமூக வலைதள பகிர்ந்திருக்காங்க. எதற்காக இந்த ஃபைனு, எதற்காக இந்த அட்டாச், அந்த முழு விவரம் தெளிவா சுருக்கமா நம்ம நேயருக்காக.
இந்த ஜெகத் ரட்சகன்கிறவர் திமுகவுடைய ஏடிஎம், ஒரு 4-5 ஏடிஎம் வச்சிருக்காங்க. ஒரு 3 மாவட்டத்துக்கு ஒரு ஏடிஎம். செந்தில் பாலாஜி எடுத்தா கொங்கு சைடுக்கு, இவர் சென்னை சரௌண்டிங்க்கு நம்ம jagathratchagan, திருவண்ணாமலை அந்த சரௌண்டிங்க்கு திரு ஏவ வேலு, திருச்சி அந்த பெல்ட்ல KN Nehru. இது மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஏடிஎம். அதுல சைலண்டாக மிக திறமையாக, அதாவது சர்க்காரியா கமிஷன் அவர்கள் திமுகவை பத்தி ஒரு வார்த்தை சொன்னார்கள், அவர்கள் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்வார்கள். அதுல உச்சத்தை தொட்டதில் ஒருவர் திரு jagathratchagan. இவரை பத்தி சொல்லணும்னா, இவர் அதிமுகவுல எம்எல்ஏவா ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்பி ஆயிட்டு, எம்பி ஆன 1984 எம்பி ஆன உடனே இவர் ஆர்.எம். வீரப்பனின் வலதுகை என்ற ரீதியில் பார்லிமெண்ட் கட்சி தலைவராக எம்ஜிஆர் கொடுக்கப்பட்டவர். ஆனால் 89 எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு ஆர்.எம். வீரப்பனோட சேர்ந்துக்கிட்டு ஜானகி அணியில சேவல் சின்னத்துல நின்னப்ப இவரால உத்தரமேரூர் தொகுதியில 10% ஓட்டு கூட வாங்க முடியல, 4வது இடத்துக்கு வந்து தோத்தார். அதுக்கப்புறமாக அவர் தன்னுடைய திசையை மாத்திக்கிட்டு வீர வன்னியர் பேரவை அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு அது மூலமா பாமகவை அடக்குவதற்காக திமுகவின் ஒரு கருவியாக செயல்பட்டு பின்னாடி திமுகல சேர்ந்துகிட்டார். இந்த நேரத்துல அவர் பல்வேறு விஷயங்களை சைட்ல செஞ்சாரு. ஒண்ணு, பாரத் இன்ஜினியரிங் காலேஜ்னு சேலையூர்ல ஆரம்பிச்சு பாரத் யூனிவர்சிட்டின்னு போச்சு. அதுக்கு பாலிடெக்னிக் ஒண்ணு, ராமானுஜர் பாலிடெக்னிக் வண்டலூர் ரோட்ல இருக்கு. அதை தாண்டி குரோம்பேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குரோம்பேட்ல இப்போ பாரத் மெடிக்கல் காலேஜ் இருக்கு. அந்த குரோம்பேட்னாலே ஏன் அந்த பெயர் வந்ததுன்னா, குரோம் லெதர் கம்பெனி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டேனரி இருந்தது.
அதற்கு கிட்டத்தட்ட 50 ஏக்கர் இருந்தது. இன்னைக்கு மதிப்பு போட்டீங்கன்னா ஒரு ஏக்கர் அங்க வந்து குறைந்தபட்சம் 80ல இருந்து 100 கோடி போகும். அந்த 50 ஏக்கரை இவர் அந்த வெளிநாட்டு கம்பெனியில இவரும் ஒரு டைரக்டரா சேர்ந்து அவரை வெளியில அனுப்பிச்சுட்டு அவர் எடுத்துக்கொண்டார். அதுல பல பகுதிகளை விற்றுட்டார். மீதியை இப்ப அந்த இது மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு, அங்க இப்ப ஹாஸ்பிட்டல் இருக்கு, ரேலா இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் காலேஜ்னு ஒண்ணு வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 2007ல இவருக்கு சாராய ஆலைக்கு எலைட் டிஸ்டிலரிஸ்க்கு லைசன்ஸ் வருது. இப்போ இவருக்கு மெடிக்கல் காலேஜ் இங்க ஒண்ணு இருக்கு, அரக்கோணத்துல ஒண்ணு இருக்கு, பாண்டிச்சேரியில ஒண்ணு இருக்கு. இதை தவிர இவருடைய துணை நிறுவனம் சொந்தக்காரங்க பேர்ல சவிதா டென்டல் காலேஜ் இருக்கு. இதை தாண்டி அக்கார்டு ஹோட்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குழுமம், அதுக்கு டி நகர்ல இருக்கு, மகாபலிபுரத்துல இருக்கு, ஊட்டியில இருக்கு, இன்னும் இது வேற சில இடங்களிலும் இருக்கு. ஸோ இவருடைய அப்படி இது ஒரு பார்மசிட்டிக்கல் கம்பெனியும் வச்சிருக்காரு. ஸோ இவருக்கு எந்த இண்டஸ்ட்ரியில், அதாவது இவரை பத்தி ஒரு திமுக அமைச்சர் சொன்னது, இவருக்கு என்ன அசெட் இருக்கு, எங்க கேஷ் இருக்குன்னு இவருக்கு தெரியறதுக்கே அவருக்கு யோசிக்கணும், அவ்வளவு பிசினஸ் என்டர்டைன்மெண்ட் உண்டும்பாங்க. அப்படி இருக்கிற இவர் வெளிநாடுகளில் போய் முதலீடு செய்கிறார். அதாவது யாராக இருந்தாலும் வெளிநாட்டுல முதலீடு செய்யணும்னா முறைப்படியாக பர்மிஷன் கேட்கணும். Foreign I mean exchange management act, அந்நிய செலாவணி நிர்வாக சட்டம் அப்படின்னு அதுல அனௌன்ஸ் பண்ணாம இவர் மொரீஷியஸ்ல ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனியை வாங்குறார். அதுடைய இதுதான் இந்த 89.18 கோடி சொத்து. இது 2020ல அட்டாச் பண்ணிட்டாங்க. அதை இப்ப பறிமுதல் பண்றதுக்கு நோட்டீஸை கொடுத்து அதற்கு ஃபைனாக 918 கோடி போட்டிருக்காங்க. நீங்க சொன்னீங்க தமிழ்நாட்டுல இடி அமலாக்கத்துறை அதிகமா வருதுன்னு சொன்னீங்க. இந்த 918 கோடி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 6 வருடத்தில் மொத்தமாக இடி இது வரைக்கும் ஃபைன் போட்டிருக்கிறது 4300 கோடி தான். கிட்டத்தட்ட 6000 கேஸ்ல இவர் ஒருவர் மட்டும் இப்ப இவர் ஏற்கனவே ஸ்டேக்கு போய் வரலங்கிறதுனால வாய்ப்புகள் அதிகம். 2016ல இவருடைய அசட்ஸை ரெய்டு பண்ணப்போ அன்னைக்கு 600 கோடி ரூபாய்க்கு அசட்ஸ் இருந்ததாக டெக்கன் கிரானிக்கல் பத்திரிகையில வந்த செய்திகள் எங்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறமாக திருப்பி 2023ல ரெய்டு பண்ணா இவருடைய வீட்டுல கேஷ், இவருடைய ஆபீஸ்ல கேஷ், இவருடைய மகள் வீடு ஈக்காட்டு தாங்கல்ல அங்க கேஷ். இதையெல்லாம் தாண்டி சவிதா டென்டல் காலேஜ்ல போனீங்கன்னா மார்ச்சுவரி, பிணங்கள் வைக்கும் இடம், இறந்து போனவர்கள் பிணங்களை வைக்கும், அதுக்குள்ள 20 மூட்டையில 28 கோடி கேஷ், 18 கிலோ தங்கம். அதாவது கிடைத்ததெல்லாம் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி IT department இடியே பார்த்தது கிடையாது. கிட்டத்தட்ட 2016ல 10 கோடி கேஷ், 5 கோடி இது அப்படி பிடிச்சி திருப்பி 16ல இருந்து 23ல திருப்பி சேர்க்கிறார். 2009ல இவருடைய மெடிக்கல் காலேஜுக்குள்ள ஹிடன் கேமரா வச்சு டைம்ஸ் now இது பண்ணி இவர்கள் டொனேஷன், கேபிட்டல் டொனேஷன் வாங்குறாங்கன்னு 2009லயே டைம்ஸ் now expose பண்ணி. இவருடைய காலேஜ்ல படிக்கிற ஒரு மாணவன் தன்னுடைய சக மாணவன் அவனால இவர் கேட்கிற டொனேஷன் கிடைக்கல முடியலன்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிட்டப்ப அவன் சொன்னது ஒரு வருஷத்துக்கு 25 கோடி 25 லட்சம் ஆகுது, எல்லா செலவும் சேர்த்து 4.5 வருஷத்துக்கு எங்களுக்கு 1.5 கோடி வேணும் அப்படின்னு அரக்கோணம் பாரத் மெடிக்கல்ல படிக்கிறேன்னு அந்த ஃபயாஸ்ங்கிற பையன் சொன்னான். இப்ப இதெல்லாம் வெள்ளையில இருக்கு, ஆனா டொனேஷனா வாங்கினா கேஷ்ல வருது. இந்த மாதிரி கேஷ் தான் எல்லா இடத்துலயும். அவர் வீட்டுல போனா பிடிக்கிறாங்க, பொண்ணு வீட்டுல போனா பிடிக்கிறாங்க, ஹோட்டல்ல போனா பிடிக்கிறாங்க, இது மெடிக்கல் காலேஜ், இது மாதிரி எல்லா இடத்துலயும் கிடைச்சது. இப்போ இவர் இந்த 2023 ரெய்டப்ப 1000 கோடிக்கும் அதிகமான டாக்ஸ் வயலேஷன்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு அதுல வராத விஷயங்கள் சிலவும் உண்டு. உதாரணமாக சவிதா டென்டல் காலேஜுக்கு பக்கத்திலேயே ஒரு நீங்க விண்மில் போட்டு ஒரு கம்பெனி இருக்கும், RRB வெஸ்தாஸ்ன்னு சொல்லி முன்னாடி இருந்தது. அந்த கம்பெனியை இவர் 2020ல 200 கோடிக்கு மேல வாங்கியிருக்கார். அப்ப திமுக ஆட்சி வரக்கூட இல்லை. அப்போ அதுக்கு ஒழுங்கா ஸ்டாம்ப் டியூட்டி, முழுமையான ஸ்டாம்ப் டியூட்டி கட்டாம இது எஜுகேஷனல் ட்ரஸ்டுக்கு வாங்குறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஸ்டாம்ப் டியூட்டில ஒரு 15 கோடி மிச்சம் முடிச்சு கலெக்டர் அப்பீல் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தார். அது என்னுடைய ஈசியில வந்துச்சு. அதுக்கப்புறம் சவிதா டென்டல் பக்கத்திலேயே இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு பாய்லர் டூசன்கிற ஒரு பவர் பிளான்ட் பாய்லர் கம்பெனியை வாங்கியதாக ஒரு செய்தி வந்தது. அதனால இதெல்லாம் அந்த ரெய்டுல கூட எனக்கு தெரிஞ்சு வந்ததாக ஞாபகம் இல்லை.
இல்ல, இவர் மேல ஒரு சர்ச்சையும் வந்துச்சுல, அந்த ஸ்ரீலங்கால ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, அந்த ஒரு சர்ச்சையும் இருக்குல்ல இவர் மேல.
ஸோ இவர் கரெக்ட், நான் நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க. இப்ப இந்த ஃபாரின் ரெகுலேட்டர் ஃபெமா ஆக்ட்ல இவங்க மாட்டியிருக்கிறது எதுக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னால், மொரீஷியஸ் கம்பெனி மூலமாக சிங்கப்பூர்ல வாங்கினாங்க. சிங்கப்பூர் கம்பெனி, சிங்கப்பூர்ல இருக்கிற அந்த சில்வர் பார்க் இன்டர்நேஷனல்ங்கிற கம்பெனி ஸ்ரீலங்கால ஒரு பெட்ரோலியம் ரிஃபைனரி போடுறேன் அப்படின்னு சைன் பண்ணாங்க. இதுல என்ன கொடுமைன்னு சொன்னால், அந்த ஃபேக்டரி எங்க போடுறதாக இருந்ததுன்னு தோட்டால் அம்பன் தோட்டா துறைமுகத்துல அம்பன் தோட்டா துறைமுகத்தை ஸ்ரீலங்கா அதை கையில, ஸ்ரீலங்கா கிட்ட இருந்து லீஸுக்கு 99 வருட லீஸ்ல சைனா வச்சுக்கிட்டு அங்கிருந்து நம்மளுடைய இந்தியன் ஓஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னு முயற்சி பண்ற அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்றதாக சொல்லி அதுல 70% முதலீடு இந்த சில்வர் பார்க் இன்டர்நேஷனல். அந்த சிங்கப்பூருடைய அவருடைய அந்த நிறுவனத்துல போய் பார்த்தால் இவருடைய மகள், இவருடைய மகன், இவருடைய மனைவி 3 பேர் தான் மெயின் டைரக்டர். அதோடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 3.85 பில்லியன். அன்றைக்கு அது 26,000 கோடின்னு சொன்னாங்க. இன்றைக்கு 84 ரூபான்னு கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 32,000 கோடி கிட்ட வரும். ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனேயே பார்த்தால் ஓமன் நாட்டின் பெட்ரோலிய நிறுவனம் இவருக்கு வந்து அதுல வந்து கூட சேர்ந்து செய்யும்னு சொன்னாங்க. அவங்க இல்லைன்னாங்க. அந்த டிலேல இப்ப தற்காலிகமா அது நிறுத்த வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல செய்யல. ஆனால் அதில் எப்படி அவருக்கு என்னால அங்க 30,000 கோடிக்கு என்னால ஒரு பிளான்ட் போட முடியும்னா அதுக்கு அவர் பேக்கப் சிங்கப்பூர்லயும் மொரீஷியஸ்லயும் அவ்வளவு பணம் இருக்குன்னு சிங்கப்பூர் பேங்க் அவர் நம்ப வச்சிருக்காரு. இன்னொன்னு, இவர் 2007லயே இவருக்கு ஒரு கோல் லைசன்ஸ் கிடைக்குது. என்னடான்னு சொன்னா இவர் ஜேடி பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சுட்டு அதுல பாண்டிச்சேரி சிப்காட் மாதிரி அங்க இருக்கிறது பிபிஐடிசின்னு பேரு, பாண்டிச்சேரி இது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அதுல பார்ட்னரா சேர்ந்துக்கிட்டு இவர் கோல் லைசன்ஸ் வேணும்னு அப்ளை பண்றாரு. அப்ளை பண்ண 5வது நாள் லைசன்ஸ் வருது. அதாவது கோல் ஒருத்தர் நிலக்கரி சுரங்கம் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒண்ணு பவர் பிளான்ட் வச்சிருக்கணும், இல்லைன்னா சிமெண்ட் ஃபேக்டரி வச்சிருக்கணும். இது மாதிரி எதுவுமே இல்லாத இவருக்கு எப்படி கொடுத்தீங்கன்னு ஒரு சர்ச்சை வந்த உடனே கேஎஸ்கே எனர்ஜிங்கிற கம்பெனிக்கு வித்துட்டாரு. சோ இதுல அவருக்கு அதுல பல கோடிகள் வந்தது. இது மொரிஷியஸ்க்கு, அந்த கேஎஸ்கேக்கு மொரிஷியஸ்ல சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்தது, அது இதோட கனெக்டடான்னு தெரியாது. இப்போ மிக தெளிவாக 90 கோடி ரூபாய்க்கு 89.1 கோடி ரூபாய் இது 2020 அட்டாச் பண்ணது. இன்னைக்கு விர்ச்சுவலி அதை நாங்க எடுத்துக்கிறோங்கிற மாதிரி, அதாவது முடக்கப்பட்ட சொத்தை நாங்க எடுத்துக்கிறோம், இப்படி எந்தவித அனுமதியும் இல்லாமல் இந்தியாவில இருந்து வெளியில கொண்டு போய் அவங்க பண்ணியிருக்கீங்க, அதற்கு penalty FEMA act, foreign exchange management act, அந்நிய செலாவணி நிர்வாக சட்டத்துக்கு கீழே வருது. இடி எப்பயுமே நீங்கள் வருமானத்துக்கு தொடர்பில்லாத அளவுக்கு அதிகமான சொத்து இருந்தா வரும். இப்ப நம்ம பார்த்துட்டோம், இவர் வந்து 2014ல இவருடைய ஆண்டு வருமானம் 15 கோடி, ஒய்ஃபுடைய ஆண்டு வருமானம் 2 கோடி சில்ட்ரன் காட்டியிருந்தார். ஸோ அது வந்து அந்த வருடம், அப்ப அதுக்கு முன்னாடி எல்லாம் இன்னும் குறைஞ்சிருக்கும். ஆனால் 2019 தேர்தலில் கிட்டத்தட்ட 125 கோடி சொத்து, 1000 கோடி கடன்கள் லைபிலிட்டிஸ் அப்படின்னு காட்டுறாரு. அப்படியே ஏறிக்கிட்டே போகுது. இந்த ஏற்றங்கள் என்ன ஒண்ணு, திமுக நமக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவர்கள் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யறவங்க, அவங்களுக்கு மிக அதிகமாக உதவி செய்பவர்கள்.
இப்ப விஞ்ஞான ரீதியா ஊழல் செய்தாங்கன்னா இப்ப அண்மையில நம்ம தொடர்ச்சியா பார்த்திருப்போம், ஒவ்வொருத்தரா வந்து இந்த இடியா இருக்கட்டும் இல்ல சனாதன ஏதோ ஒரு வழக்குல வந்து எல்லாரும் தொடர்பு பண்ணி அதுல ஒரு சிக்கல்லே இருக்காங்க. இந்த வழக்கு இப்ப இடி போட்ட அந்த அபராதம் வந்து திமுக எம்பி திரு ஜெகத் ரட்சகனுக்கு பதவியில ஏதாவது சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இப்போதைக்கு அவருக்கு இது கொடுக்கலங்கிறதுனால எந்த விதமான தண்டனையும் மாறலாக, அதாவது அறம்படியாக ஆள்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக இவ்வளவு ஊழல் இப்ப வேண்டாங்க. மார்ச் வரையில 20 கோடி 26 மூட்டையில இருந்ததுன்னப்ப கூட எந்த பதிலும் சொல்லல. இன்னும் ஒண்ணு நீங்க ஞாபகப்படுத்தி பாத்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தை உலுக்கி கொண்டிருக்கும் IPS இன்னைக்கு லண்டன் போயிட்டார் அவரு. அவர் அந்த டிஎம்கே ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணப்போ கிட்டத்தட்ட திமுகல இருந்து ஒவ்வொருத்தரா நாங்க 500 கோடிக்கு இதுக்கு மான நஷ்ட ஈடு போட போறேன், 50 கோடிக்கு போடுறேன், 2 கோடிக்கு போடுறேன், 5 கோடிக்கு TR Balu ஒருத்தர் தான் வழக்கு போட்டார். அவரும் கோர்ட்டுக்கு வராம இழுத்தடிச்சிட்டு இருக்காரு. ஆனா jagathratchagan எந்த கேஸ் போடுறேன்னு கூட பதில் கொடுக்கல. அவர் வந்து எதையுமே பண்ணாம டெல்லியில நல்ல கனெக்ஷன் வச்சிருக்காரு. இதை தாண்டி ஒயிட் காலர் கிரிமினல் என்று கூறப்படும் வழக்கறிஞர்கள் மற்றும் ஆடிட்டர்கள் மிக தெளிவாக நல்ல ஒரு கூட்டத்தை வச்சிருக்காரு. இவர் ஆழ்வார்கள் ட்ரஸ்ட்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு 30 புஸ்தகத்தை இறக்கின எழுதியிருக்கிறதாக வெளியிட்டிருக்காரு. ஸோ பணத்தை செலவு பண்றது, கணக்கு காட்டுறதுல இவர் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. அதை மீறி ED உள்ள வந்ததுனாலதான் இந்த 90 கோடியை பிடிச்சிருக்காங்க. இத ஏற்கனவே முடக்கப்பட்டு 4 வருடமாக அவங்க வக்கீல்களால ஒன்னும் தடுக்க முடியலங்கிறப்ப வழக்கு வாட்டர் டைட்டா இருக்குன்னு தெரியுது. இதற்கு தாண்டி பெனால்டியை தாண்டி இது அரஸ்ட் வழக்குன்னு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தால் பதவி போகும். இப்போதைக்கு பதவிக்கு ஆபத்து இல்லை. அதாவது நேர்மையான அரசியல்வாதியாக இருந்தா ரிசைன் பண்ணிட்டு நான் சந்திக்கிறேன்னு வரணும். அதெல்லாம் திமுகவை எதிர்பார்க்க முடியாது. இன்னொன்னு, முறையான தண்டனை வாங்கி தரலன்னா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டும் திமுக காங்கிரஸ் போன்றவர்கள் அப்படியே ஒரு பெரிய கூட்டம், எனக்கு தெரிஞ்சு தில்லுமுள்ளு படம்னு நினைக்கிறேன், ஒரு கோர்ட்டுக்கு அப்படியே 50 பேர் வந்து நிப்பாங்க, ஒரு எஸ் your honour. அந்த மாதிரி நீங்க பொன்முடியோட வழக்குல பாத்தீங்கன்னா 24 வக்கீல் பேர் இருக்குது அவருக்கு சார்பாக பிக்ஸ் செய்யப்பட்டவர்கள். அதுல இருக்கிற எந்த ஒரு வக்கீலும் ஒரு நாளைக்கு ஒரு முறை வருவதற்கு 10 லட்சம் ரூபாய்க்கு குறைவாக வாங்க மாட்டாங்க. அப்படி 24 பேர். அதுல நம்ம இவர் ராகுல் காந்தி பாஷையில சொன்ன கேட்டா அதுல எத்தனை பேர் SC ST, எத்தனை பேர் BC, எத்தனை பேர் எம்பிசின்னு பார்த்தா எதுவுமே இருக்காது லிஸ்ட்ல. ஆனால் 24 பேரை பிக்ஸ் பண்ணி அந்த வழக்குல பொன்முடி உங்களுக்கு இது ஸ்டே வாங்கியிருக்காரு. அது இன்னொன்னு, இன்னைக்கு நேத்தைக்கு பாத்தீங்கன்னா கவிதாக்கு பெயில் கிடைச்சிருக்கு. சீக்கிரமாக அந்த நடைமுறையை வைத்து பார்த்தால் செந்தில் பாலாஜிக்கும் பெயில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் வழக்க விரைவாக முடிக்கணும்.
ஆனா இவருக்கு கைது நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் இருக்கா? நீங்க சொல்ற மாதிரி தொடர்ந்து இப்ப வந்து சிசோடியா அவர்களுக்கு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு, இப்ப கவிதா அவர்களுக்கு பெயில் கிடைத்தாலும் இன்னைக்கு நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 57வது தடவை என்னமோ ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கப்ப இப்ப அபராதமே விதிச்சிருக்காங்க, சொத்தையும் வந்து அட்டாச் பண்ணிருக்குங்கிறப்ப கைது நடவடிக்கைகள் ஏதாவது இருக்குமா, இல்ல கோர்ட்டுக்கு போக வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, கோர்ட்டுக்கு தான் கண்டிப்பா கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியிருக்கும். இடிக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நேரடியாக கைது பண்றதுக்கு பண்ண மாட்டாங்க. கோஆபரேஷன் பண்ணலன்னா, அதாவது தண்டனை முறையில எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் போடுறப்ப கோஆபரேட் பண்ணல அப்படிங்கிற ஆங்கிள் தான் அப்ப அரெஸ்ட் பண்ண முடியும். இப்ப எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு இவருக்கு குற்றம் பண்ணியிருக்காரு, அதுல இவருக்கு இவ்வளவு அபராதம் போட்டிருக்கேன்னா இப்ப அவங்க அப்பீல் போடுறப்ப இது கிரிமினல் நெக்லிஜென்ஸ், ஆன்டி இண்டியன் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு வெறும் அபராதத்தை தாண்டி தண்டனையும் விதிக்கணும்னு சொல்லி கோர்ட்ல வாங்கணும். கண்டிப்பாக நிச்சயமாக கோர்ட் அவ்வளவு சுலபமாக எடுக்காது. ஆனா கோர்ட்ல நடக்க விடுவாங்களா? வாய்தா வாங்குறதுக்குன்னு இவங்களுக்கு வக்கீல்கள் அங்க ஒரு பேட்டரி ஆஃப் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெலுங்கானால அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் இன்னைக்கு எம்பி ஆக்கி ராஜ்யசபால எம்பி ஆக்கியிருக்காங்க. அவர் வந்து ஏன் அவர் வந்து எஸ்சி கிடையாது, எம்பிசி கிடையாது, பிசி கிடையாது. அவர் ஏற்கனவே போய் இமாச்சல் பிரதேஷ்ல போய் நின்றுட்டு அங்க தோத்து போனாரு. ஆனால் ஏன் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த ஒரு உள்ளூர் நபருக்கு கொடுக்காம எதுக்காக இம்போர்ட் பண்ணி அங்க கொண்டு போறீங்க? கபில் சிபல்ல எம்பி ஆக்கியிருக்காங்க, ப சிதம்பரத்தை எம்பி. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லோருமே பெயில்ல தான் வெளியில இருக்காங்க. சோ அவங்கள காப்பாத்துறதுக்கு லாயர்கள் வேணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த அபிஷேக் மனு சிங்வி தான் பொன்முடிக்கும் மெயினாக வாங்கி கொடுத்த அந்த 24 பேர்ல முக்கியமான வக்கீல்னு பார்த்தா அபிஷேக் மனு சிங்வி. இன்னைக்கு அந்த கொல்கத்தா வழக்குல முக்கியமான வக்கீலாக உங்களுக்கு மம்தா பானர்ஜி ஆட்சியில நடந்த அத்தனை அராஜகத்துக்கும் ஆதரவா செயல்படுறது காங்கிரஸ் எம்பி கபில் சிபல். எனவே இப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை வச்சுக்கிட்டு அவங்க கொஞ்ச காலம் தள்ளி வைக்கலாம், சில நாள் சில பேர் தப்பிக்கலாம். ஆனால் நிச்சயமாக சட்டம் அவர்களை இருக்கும். அதுக்கேத்த மாதிரி பிஜேபி இன்னும் கொஞ்சம் தன்னோட வழக்கறிஞர்களை இன்னும் முடுக்கி விடணும். அதுதான் வருத்தம்.
காணொலியிலேயே இறுதியான கேள்வியா, எப்பெல்லாம் முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் போறாரோ அப்பெல்லாம் இங்க வந்து திமுக சேர்ந்த முக்கிய நபர்கள் மேல ஒரு வழக்கோ இல்ல ரைடோ ஏதாவது நடக்குது. அதே மாதிரி இன்று அமெரிக்கா பயணம் அவர் மேற்கொள்கிறார். ஆனா இடி இப்படி ஒரு ஃபைன் போட்டிருக்கு. இது என்ன எதர்ச்சியா அமையுதா, தற்செயலா அமையுதா, இதை எல்லாம் பிளான் பண்ணி அமையுதா?
இல்ல, இதெல்லாம் வந்து கோர்ட்டு, இடி இதெல்லாம் ரெகுலராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உதாரணமாக உங்களுக்கு ஹவுசிங் போர்டு பிளாட்டை அராஜகமாக உங்களுக்கு வந்து ஜாஃபர் சேட் மனைவிக்கு விற்கப்பட்டது. இவருடைய கருணாநிதியுடைய ஒரு செக்யூரிட்டிக்கு கொடுத்து, என் இங்க பக்கத்துல தான் இருக்கு என் வீட்டுக்கிட்ட திருவான்மியூர்ல, அவங்க வீடு கட்டுறதுக்குன்னு கொடுத்த எடுத்தா கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வித்து பல கோடி லாபம் பார்த்த வழக்குல குவாஷ் பண்ணணும்னு போனாங்க. குவாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறுத்தி இப்ப அதுக்கும் சார்ஜ் ஷீட் போடுற நிலைமையில இருக்கு. ஸோ இந்த வழக்குகள், அதாவது என்ன பிரச்சனைனா, நமக்கெல்லாம் பிஜேபி சரியா செய்யல, கேஸ் போட்டுட்டு விட்டுட்டாங்கன்னு பல பேர் வருந்துற நிலைமையில நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, அவர்கள் ஒரு பேட்டரி ஆஃப் லாயர்ஸை வச்சுக்கிட்டு எவ்வளவெல்லாம் தள்ளி போட முடியுமோ தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன், இதே ராகுல் காந்தி முக்கியமாக யாராவது தண்டனை பெற்றுவிட்டால் அவர்கள் ராஜினாமா செய்யணும், செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த சட்டத்தை கிழிச்சு போட்டார். ஆனா இப்ப அவரே ஜாமீன்ல தான் உட்கார்ந்து இருக்காரு. சோ அவருடைய டிராமாக்கள் எடுபடாது. ஆனால் சட்டம் கொஞ்சம் மெதுவா இருக்கு, அதை முடுக்கி விட்டார் மிக வேகமாக. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில இருந்து 7 மந்திரிகள் பிளஸ் அதை தவிர 2-3 எம்பிக்கள் உட்பட மிக வேகமாக அடுத்த ஒரு வருஷத்துல கைது மற்றும் அவருடைய பதவி இழப்புக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா பொறுத்துந்தே பார்ப்போம். ஏன்னா லிஸ்ட் வந்து பெருசாவே போயிட்டே இருக்கு. தமிழக அதுவும் இன்னும் ஒரு வருடத்துல 500 சொல்ல போனா ஒரு 500 நாட்கள்ல வந்து தேர்தல் வேற வரப்போகுது. ஸோ எந்த மாதிரியான அரசியல் மாற்றங்கள் இதனால வருதுங்கிறது பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.